யெகோவா ஓசேனு, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோர், என்னை ஆளுகை செய்கிறீர். யெகோவா ஓசேனு, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோர், என்னை ஆளுகை செய்கிறீர்.
நீர் இல்லாமல் ஒன்றுமில்லையே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். Again I will build you and you shall be built என்று இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே நாம் வாசிக்கிறோம். இங்கே கர்த்தரின் மூன்று வாக்குகளை நாம் பெற்றுக்கொள்கிறோம். யூதா மக்கள் மிகவும் கடினமான பாதையிலே கடந்து சென்றார்கள். எகிப்துக்கு அடிமையானார்கள். தொடர்ந்து எழுபது வருட பாபிலோன் சிறையிருப்புக்கு அவர்களை கர்த்தர் அனுப்ப போகிறார். இவ்வளவு கடினமான காலத்திலே கர்த்தர் மூன்று வாக்கு தத்தங்களை கொடுக்கிறார். அன்பை குறித்த மூன்று வாக்கு தத்தங்கள் இங்கே நமக்கு தெரிகின்றன. ஒன்று, அன் எவர்லாஸ்டிங் லவ், நித்திய அன்பு. வேதத்திலே இரண்டாம் வசனத்திலே இதை குறித்து நாம் வாசிக்கிறோம். அனாதி சிநேகம் என்ற பதம் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த அன்பு புயலின் மத்தியிலே நமக்கு கிடைக்கிறது. In the midst of storm we find this love. இந்த அன்புக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. ஆகவே அந்த அன்பு நித்திய அன்பு, தேவ சமூகத்திலிருந்து வருகிற அன்பு உங்களை நோக்கி வருகிறது. இரண்டாவதாக டிராயிங் லவ், நம்மை இழுத்து கொள்ளும் அன்பு. அதை நீங்காத அன்பு என்று நான் கருதுகிறேன். This love comes in the midst of trouble. நம்முடைய பிரச்சனைகள் மத்தியிலே இந்த அன்பு நம்மை சந்திக்கிறது. இங்கே நாம் என்ன அறிந்து கொள்கிறோம்? God has not forgotten us. ஒருவேளை நாம் மறந்திருக்கலாம், மறுதலித்திருக்கலாம், ஆனால் கர்த்தர் ஒருபோது நம்மை மறக்கவில்லை. மூன்றாவதாக பில்டிங் லவ், இதை நிர்மாணிக்கும் அன்பு என்று நான் சொல்ல விரும்புகிறேன். நிர்மாணிக்கும் அன்பை கர்த்தர் உங்களுக்கு தர விரும்புகிறார். இந்த வசனத்திலே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். God promises to build and rebuild. அவர் நிர்மாணிக்க விரும்புகிறார், மீண்டும் நிர்மாணிக்க அவர் விரும்புகிறார். He rebuilds relationship. தேவன் உறவை மீண்டும் நிர்மாணிக்கிறார். உங்களுக்காக அந்த உறவை நிர்மாணிக்க, இயேசு சிலுவை மட்டும் சென்றார், தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார். அந்த அன்புக்கு உங்களை கர்த்தர் அழைக்கிறார். பிராங்க் கிரஹாம் என்பவர் பில்லி கிரஹாமுடைய மகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் பிறந்தவர். அவர் ஒரு சுவிசேஷகர். பில்லி கிரஹாம் எவாஞ்சலிஸ்டிக் அசோசியேஷன் என்ற சுவிசேஷ அமைப்புக்கு உலக அளவிலே தலைவராக இருக்கிறார். சமாரிட்டன் பர்ஸ் என்ற கிறிஸ்தவ நிவாரண அமைப்புக்கும் தலைவராக இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? No matter what storm you you face, you need to know that God loves you. எந்த புயலை நீங்கள் எதிர்கொண்டாலும் தேவன் உங்களை நேசிக்கிறார் என்பதை அறிய வேண்டும். No, he has not abandoned you. அவர் ஒருபோதும் உங்களை கைவிடவில்லை. இந்த நாளிலும் ஒருவேளை கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கலாம். மனிதன் உங்களை தூக்கி எறிந்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். அவருடைய அன்பு உங்களுக்காக இருக்கிறது. ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, கடினமான காலத்திலே யூதாவுக்கு நீ கொடுத்த மூன்று வாக்குகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பு அது நித்திய அன்பு. உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அது நீங்காத அன்பு, எங்களை நிர்மாணிக்கும் அன்பு, உறவிலே எங்களை நிர்மாணிக்கிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பரம தகப்பனே, நாங்கள் எந்த புயலை மேற்கொண்டாலும், எந்த புயலை நாங்கள் சந்தித்தாலும், அந்த புயலின் மத்தியிலும் நீர் எங்களை நேசிக்கிறீர். அதற்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களை ஒருபோதும் நீர் மறுதலிப்பது இல்லை. அதற்காக நன்றி சொல்கிறோம். இந்த நாளிலும் யாரெல்லாம் அன்புக்காக காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு உம்முடைய பூரண அன்பை தாரும். உம்முடைய அன்பின் வளையத்துக்குள்ளே அவர்களை வைத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலமே பிதாவே, ஆமேன், ஆமேன்.